ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இது வந்து எங்கள் அக்கா வீட்டில் எடுத்த வீடியோ தான், சாப்பாடு வீடியோ. வீட்டில் சோறு பொங்கி உருளைக்கிழங்கு பொரியல், ரசம், பருப்பு, அப்புறமா இது வந்து அவரைக்காய் பொரியல் வச்சுருந்தாங்க, கட்டி தயிர், லெமன் சாதம் காலையில் செஞ்சது கொஞ்சம் இருந்துச்சு, அவியல் அவியல் வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா தயிர் இருந்துச்சு, கட்டி தயிர் இருந்துச்சு. அப்புறம் பருப்பு பாயசம், பாசி பருப்பு பாயசம் வச்சுருந்தாங்க. நானும் எல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு ஒரு டம்ளரில் பாயசம் எடுத்து குடித்தேன். அது ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் சாப்பிட்டு முடிச்சுட்டு மொட்டை மாடிக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனேன். நான் முன்னாடி அங்கே இருக்கும்போது அப்போ தான் செடியெல்லாம் வச்சு கொஞ்சம் ஓரளவு வளர்ந்துருந்துச்சு. அதுக்கப்புறமா நான் போகவே இல்லை, போய் ரொம்ப நாள் ஆச்சு. சரி செடியெல்லாம் எப்படி இருக்குன்ட்டு பார்க்க போகலான்னு போனேன். காய் எல்லாமே காய்க்க ஆரம்பிச்சிட்டு அவங்க காயெல்லாம் பறித்து சமையலே பண்ணிட்டாங்களாம். நான் போகிறது வந்து தெரியாது, போ சொல்லிக்காம தான் போனேன். காயெல்லாம் பறித்து சமைச்சிட்டேன், முதல்ல சொல்லியிருந்தேன் நான் அப்படி வச்சுருப்பேன் அப்படின்னாங்க. இது வந்து பைத்தங்காய் கொடி, அது வந்து காராமணின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி நீள நீளமாக பைத்தங்காய் நல்லாயிருக்கும். அந்த செடி வச்சுருந்தாங்க. அதுவுமே பிஞ்சு பிடிக்க ஆரம்பிச்சிட்டு அப்புறம் தக்காளி, நிறைய தக்காளி தான் இருந்துச்சு. அப்புறம் ஒன்று ரெண்டு பச்சை மிளகாவுமே பிஞ்சு கிடந்தது. அப்புறம் கத்திரிக்காவுமே ஒரு நாலு கத்திரிக்காய் தான் பிஞ்சாக இருந்துச்சு. வேறு எல்லாம் வெண்டைக்காய்லாம் இல்லை. வெண்டைக்காய் செடி வச்சுருக்காங்க. அப்புறம் பூசணிக்காய் கொடி அது வச்சுருக்காங்க. அப்புறமா கொடியில் பார்த்திங்கன்னா அந்த காராமணி கொடி அது வச்சுருக்காங்க. ரொம்ப நாளைக்கு அப்புறமா நான் மொட்டை மாடிக்கு போயிருக்கேன். நான் இருக்கிற இடம்லாம் பார்த்திங்கன்னா மொட்டை மாடிக்கு மேலே போகலாம் முடியாது, காம்பவுண்ட் வீட்டு கீழே தான். இந்த மாதிரி என்ன சொல்ல, இதில் இருந்து நான் சாயங்கால நேரத்தில் அக்கா வீட்டில் இருக்கும்போது அப்படி மேலே போயிட்டு மொட்டை மாடியில் உட்காந்துட்டு கத்திரிக்காய் பாருங்கள் சூப்பராக இருக்குல்ல, சின்ன சின்ன கத்திரிக்காய் நல்லா வயலட் கலரு சூப்பராக இருந்துச்சு பார்க்குறதுக்குமே. நல்லா எல்லாம் காய்க்கவும் ஆரம்பிச்சிட்டு செடியோடு பார்க்கும்போது ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. மொட்டை மாடியில் இருக்கிறது ரொம்பவே பிடிக்கும். சாயங்கால நேரத்தில் அக்கா வீட்டில் மேலே அங்கே தான் இருப்போம். நான் மோஸ்ட்லி அங்கே தான் இருப்பேன். ஒரு கொஞ்ச நேரம் நல்லா இருட்டுற வரைக்கும் மேலே உட்காந்துட்டு நல்லா காற்று வாங்கிட்டு அப்புறமா சாப்பிட்ற டைமுக்கு தான் கீழே வருவேன். மேலேயே தான் உட்காந்துருப்பேன். ரொம்பவே சூப்பராக இருக்கும். பக்கத்தில் எல்லாமே நிறைய செடியெல்லாம் இருக்குது. வானத்தை பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா. இந்த மாதிரி மொட்டை மாடியிலேருந்து என்ன சொல்ல, வானத்தை பார்த்தே ரொம்ப நாள் ஆச்சு. சூப்பராக இருந்துச்சு, பார்க்குறதுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. நான் கிளம்பி வந்துட்டேன். வரும்போது அக்காவும் ஒரு நாலு கத்திரிக்காய் இருந்தது பறித்து கொடுத்தாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye friend.